பொதுச் செயலாளரை பரிந்துரை செய்ய கட்சியின் பொதுக்குழுவுக்கு உரிமை உள்ளது. பிஎச் பாண்டியனுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் பதில் விளக்கம். சென்னையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன், செங்கோட்டையன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பண்ருட்டி ராமச்சந்திரன், பொதுச் செயலாளரை பரிந்துரை செய்ய கட்சியின் பொதுக்குழுவுக்கு உரிமை உள்ளது என்றார்.
அதிமுக என்கிற இந்த கட்சியில் மட்டும்தான் அப்படி இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கலாம். இப்போது மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட இந்த நிலைமையில் நாம் இயக்கத்தை நடத்தி செல்றதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் தேவை. இப்போ அதுக்காக நாம் ஒரு தேர்தலை நடத்தி எல்லா உறுப்பினர்களிடத்திலையும் வாக்குகளை பெற்று ஒரு பொதுச் செயலாளர் கொண்டு வருவது என்பது அதற்குரிய கால அவகாசம் தேவை. ஆக அந்த மாதிரி சூழ்நிலையில் பொதுக்குழு பரிந்துரை செய்கிறது. பொதுக்குழு ஒருவரை பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு பரிந்துரை செய்கிறது தவறில்லை. பொதுக்குழு அப்படி பரிந்துரை செய்யக்கூடாதுன்னு எங்கேயும் சட்டத்தில் இல்லை, கழக சட்டத்திட்ட விதிகளில் அப்படி பொதுக்குழு ஒருவரை பரிந்து செய்கிறது. ஆனால் அதே நேரத்தில் பொது உறுப்பினர்களுக்கு இருக்கின்ற உரிமை பறிக்கப்படலை. நாளைக்கு பொது உறுப்பினர்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற வாய்ப்பு வருகிற பொழுது அவர்கள் விருப்பப்படி செய்யலாம். ஆகவே அவர்களுக்குரிய உரிமை பறிக்கப்படவில்லை. அதனால் தேர்தல் கமிஷன் விளக்கம் கேட்டால் கூட ஒரு இன்சார்ஜ் போடலாம்.
அதிமுகவை உடைக்க நினைக்கும் எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சி எடுபடாது என்ற செங்கோட்டையன், அதிமுகவுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர்கள் பிஎச் பாண்டியன் எனவும் ஜெயலலிதாவுக்கு அவர் துரோகம் செய்தவர் என்றும் குற்றம் சாட்டினார். முதலமைச்சராக யாரை தேர்ந்தெடுப்பது என்பது அதிமுகவின் உரிமை எனவும், தமிழக விவகாரத்தில் பாரதிய ஜனதா ஆதாயம் தேடவில்லை என பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக கட்டுப்பாட்டுடன் இயக்கி வருவதாக அவர் மேலும் கூறினார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக கட்டுப்பாடுடன் இயங்கி வருவதாக அவர் மேலும் கூறினார்.
மேற்கொண்டு முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக முயற்சிகள் மேற்கொள்கிற போது இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிற முன்னாள் சபாநாயகராக இருப்ப பாண்டியன் அவர்கள் இந்த இயக்கத்திற்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. நான் அதை குறிப்பிட்டு காட்டுவதற்கு காரணம், முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு அவர் அன்றைக்கு ஒத்துழைப்பை தரவில்லை. நாங்கள்லாம் ஒன்றாக இணைந்தோம். இணைந்ததற்கு பிறகு இரட்டை இலை சின்னத்தை பெற்றோம். ஆனால் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால், 1991 திருநாவுக்கரசுடைய அணியிலே சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே போட்டியிட்டவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதை நான் சொல்வதற்கு காரணம், இவருடைய எப்படி இவர் தன்னுடைய வாழ்க்கையை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார், இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.